தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருஞானசம்பந்தர் அருளிய இரண்டாம் திருமுறை அற்புத பதிகமான திருநீற்று பதிகம். பண் காந்தாரம், ராகம் நவரோஸ், தாளம் ரூபகம். ரூபகம் மூணு கவுண்டிங், ஒன்று ரெண்டு மூணு. அதாவது ரெண்டு தட்டு கீழே திருப்பணும், ஒரு தட்டு மேலே. ஒன்று ரெண்டு மூணு, அப்படி ஒரு லைனுக்கு நாலு வரும். இது பண்ணோட பாராயண முறையில கண்ட நடை மாறும். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கள் திரு ஆலவாயான் திருநீரே. செந்துவர் வாயுமை பங்கள் திரு ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போத தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, போத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரு, முத்தி தருவது நீரு, முனிவர நீவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு சித்தி தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு கவினை தருவது நீரு கோணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு மானம் தகைவது நீரு மதியை தருவது நீரு சேன தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு புண்ணியமாவது நீரு பேச இனியது நீரு பெருந்தவதோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு அந்த மதாவது நீரு தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயான் திருநீரே. அறுத்தமதாவது நீரு அவல மறுப்பது நீரு வருத்தம் தணிப்பது நீரு மானமழிப்பது நீரு பொருத்தமதாவது நீரு புண்ணியர் பூசும் வெந்நீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீரு விருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாக்கியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமதாவது நீரு அயிலை பொலி தரு சூலத்து ஆலவாயான் திருநீரு. ராவணன் மேலது நீரு வெண்ண தகுவது நீரு பராவணமாவது நீரு பாவமறுப்பது நீரு தராவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாளொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் நெய்யது வெண்பொடி நீரு ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆழமதுண்டமிடற்றும் ஆலவாயான் திருநீரு. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிற்பது நீரு கருத இனியது நீரு என் திசைப்பட்ட பொருளார் ஏத்த தகைவது நீரு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசூர ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலூட்ட தீப்பினியாயினந்தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. தாமே தாமே. திருச்சிற்றம்பலம்.